முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parvam பகுதி 66. தலைப்பு கிருஷ்ணன் மனிதனா என்ற பீஷ்மர். Is Krishna a human? Exclaimed Bhishma. Bhishma Parva, section 66, Mahabharata in Tamil. இது பீஷ்மவத பருவம் 24. இந்த பதிவின் சுருக்கம்: பிரம்மனின் கோரிக்கையை ஏற்ற விஷ்ணு, வந்தது யார் என்று பிரம்மனிடம் தேவர்கள் கேள்வி, கிருஷ்ணனின் பெருமைகளை சொல்லும் பிரம்மன், கிருஷ்ணனின் பெருமைகளை துரியோதனனுக்கு சொல்லும் பீஷ்மர். இப்பொழுது Bhishma Parvam பகுதி 66, Is Krishna a human? இப்பதிவிற்குள் நுழைவோம். இப்பொழுது Bhishma Parvam பகுதி 66, கிருஷ்ணன் மனிதனா என்ற பீஷ்மர். இப்பதிவிற்குள் நுழைவோம். பீஷ்மர் துரியோதனிடம் சொன்னார், அப்போது உலகங்களின் தலைவனான அந்த ஒப்பற்ற தேவன் Narayanan மென்மையான மற்றும் ஆழமான குரலில் சொன்னார், யோகத்தின் மூலம் ஓ ஐயா பிரம்மனே, உன்னால் விரும்பப்படும் அனைத்தும் என்னால் அறியப்பட்டது. நீ விரும்பியதும் போலவே நடக்கும் என்று சொல்லி அங்கே மறைந்து போனான். பிறகு பெரும் வியப்பால் நிறைந்த தேவர்கள், முனிவர்கள், கந்தர்வர்கள் ஆகியோர் அனைவரும் பிரம்மனிடன் ஆவலுடன், ஓ தலைவா பிரம்மரே, ஒப்பற்றவரான உம்மால் பணிவுடன் வணங்கப்பட்டவனும் இத்தகு உயர்ந்த வார்த்தைகளால் புகழப்பட்டவனுமான அவன் யார்? நாங்கள் அதை கேட்க விரும்புகிறோம் என்றனர். இப்படி சொல்லப்பட்ட பெரும்பாட்டன் பிரம்மன் தேவர்கள், மறுபிறப்பாள முனிவர்கள், கந்தர்வர்கள் ஆகிய அனைவரிடமும் இனிமையான வார்த்தைகளால் மறுமொழியாக, தத் என்று அழைக்கப்படுபவன் எவனோ, உயர்ந்தவன் எவனோ, இப்போதும் எப்போதும் இருப்பவன் எவனோ, பரமாத்மா எவனோ, உயிரினங்களின் ஆன்மா எவனோ, பெருந்தலைவன் எவனோ, தேவர்களில் காளைகளே எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பவனான அவனிடமே நான் பேசிக் கொண்டிருந்தேன். அண்டத்தின் நன்மைக்காக மனிதகுலத்தின் மத்தியில் வசுதேவன் குடும்பத்தில் பிறப்பெடுக்கும்படி அந்த அண்டத்தின் தலைவன் அந்த Narayanan என்னால் வேண்டப்பட்டான். நான் அவனிடம், பிரம்மனாகிய நான் நாராயணனிடம், அசுரர்களின் படுகொலைக்காக மனிதர்களில் உலகில் உன் பிறப்பை எடுப்பாயாக என்றேன்.
போரில் கொல்லப்பட்டவர்களும் கொடுமையான வடிவமும் பெரும் பலமும் கொண்டவர்களுமான அந்த தைத்தியர்களும் ராட்சசர்களும் மனிதர்களுக்கு மத்தியில் பிறந்திருக்கிறார்கள். உண்மையில் ஒப்பற்றவனும் வலிமை மிக்கவனுமான தலைவன் Narayanan மனித கருவறையில் பிறந்து நரனின் துணையுடன் பூமியில் வாழ்வான். தேவர்கள் அனைவரும் ஒன்றாக கூடி போரிட்டாலும் கூட புராதானமானவர்களும் முனிவர்களில் சிறந்தவர்களுமான அந்த நரனையும் Narayanan ஐயும் வீழ்த்த இயலாது. அளவிலா பிரகாசம் கொண்ட முனிவர்களான அந்த நரனும் Narayanan உம் மனிதர்களின் உலகில் ஒன்றாக பிறப்பெடுக்கும் போது மூடர்கள் அவர்களை அறிய மாட்டார்கள். எவனுடைய ஆன்மாவிலிருந்து முழு அண்டத்தின் தலைவனும் பிரம்மனுமான நான் உதித்தேனோ, உலகங்கள் அனைத்தின் தலைமை தெய்வமான அந்த வாசுதேவன் உங்கள் துதிகளுக்கு தகுந்தவனாவான். தேவர்களில் சிறந்தவர்களே, பெரும் சக்தி கொண்டவனும் சங்கு, சக்கரம், கதாயுதம் ஆகியவற்றை தரித்தவனுமான அவன் வெறும் மனிதன் என்று எப்போதும் அலட்சியப்படுத்தப்படக்கூடாது. தலைமையான புதிர் அவனே, பரமரகசியம் அவனே, தலைமையான புகலிடம் அவனே, தலைமையான பிரம்மம் அவனே, தலைமையான மகிமை அவனே. சிதைவில்லாதவன், தோற்றமில்லாதவன், நித்தியமானவனும் அவனே. யாராலும் புரிந்து கொள்ளப்பட முடியாத அவனே புருஷன் என்றும் பாடப்படுகிறான். தலைமையான சக்தி என்றும் தலைமையான மகிழ்நிலை என்றும் தேவதச்சன் விஸ்வகர்மா அவனை பாடியிருக்கிறான். எனவே இந்திரனை தங்கள் தலைமையாக கொண்ட தேவர்களோ அசுரர்கள் அனைவருமோ அளவிலா ஆற்றல் படைத்த தலைவன் வாசுதேவனை அவன் ஒரு மனிதன்தானே என ஒருபோதும் அலட்சியம் செய்யக்கூடாது. வெறும் மனிதன்தானே ரிஷிகேசன் என்று பேசி அலட்சியம் செய்யும் மூட அறிவு கொண்டவன் இழிந்தவன் என்று அழைக்கப்படுவான். அந்த தெய்வீகமானவனை, படைக்கப்பட்டவையான அசைவன மற்றும் அசையாதனவற்றின் ஆன்மாவானவனை, தன் மார்பில் மங்களகரமான சக்கரத்தை ஸ்ரீவத்சம் என்ற மருவை தாங்கியிருப்பவனை, திகைப்பூட்டும் பிரகாசம் கொண்டவனை, தன் நாபியில் பழங்கால தாமரை உதித்தவனை குறித்து அறியாத ஒருவன் மக்களால் இருளில் மூழ்கியவன், அதாவது தமோகுணம் கொண்டவன் என்று சொல்லப்படுகிறான். கிரீடத்தையும் கௌஸ்துபரத்தினத்தையும் தரித்தவனும் தன் நண்பர்களின் அச்சங்களை விலக்குபவனும் உயர் ஆன்மா கொண்டவனுமான அவனை அவமதிப்பவன் அடர்த்தியான இருளில் கோரமான அந்தகாரத்தில் மூழ்குகிறான். தேவர்களில் சிறந்தவர்களே, இந்த உண்மைகள் அனைத்தையும் முறையாக அறிந்த அனைவராலும் உலகங்களின் தலைவனான அந்த வாசுதேவன் துதிக்கப்பட வேண்டும் என்றான் பிரம்மன்.
பீஷ்மர் துரியோதனிடம் தொடர்ந்தார். பழங்காலத்தில் தேவர்களிடமும் முனிவர்களிடமும் இவ்வார்த்தைகளை சொன்ன ஒப்பற்ற பெரும்பாட்டன் பிரம்மன் அவர்கள் அனைவருக்கும் விடை கொடுத்தனுப்பி தன் வசிப்பிடம் திரும்பினார். பிரம்மனால் சொல்லப்பட்ட அந்த வார்த்தைகளை கேட்ட தேவர்கள், கந்தர்வர்கள், முனிவர்கள், அப்சரசுகள் ஆகியோர் மகிழ்ச்சியால் நிறைந்து சொர்க்கத்திற்கு திரும்பினார்கள். ஓ ஐயா துரியோதனா, பண்பட்ட ஆன்மா கொண்ட முனிவர்களின் சபையில் பழமையானவையான வாசுதேவனை குறித்த இவை என்னால் கேட்கப்பட்டன. மேலும் சாத்திரங்களை நன்கறிந்தவனே துரியோதனா, ஜமதக்னியின் மகனான பரசுராமர், பெருமறிவு கொண்ட மார்க்கண்டேயர், வியாசர் மற்றும் நாரதர் ஆகியோரிடமிருந்தும் நான் இதை கேட்டிருக்கிறேன். இவை யாவற்றையும் அறிந்தும் ஒப்பற்ற வாசுதேவனே நித்தியமான தலைவன் என்றும், உலகங்கள் அனைத்தின் தலைமையான தெய்வம் என்றும், பெரும் உரிமையாளன் என்றும், எவனில் இருந்து பிரம்மன் உதித்தானோ அவனே என்றும், அண்டத்தின் தகப்பன் என்றும் கேட்டும் மனிதர்களால் வாசுதேவன் ஏன் துதிக்கப்படவும் வழிபடப்படவும் கூடாது? ஓ ஐயா துரியோதனா, வில்தரித்த வாசுதேவன் அந்த Krishna னிடமும் பாண்டவர்களிடமும் ஒருபோதும் போருக்குச் செல்லாதே என்று பண்பட்ட ஆன்மாக்களை உடைய முனிவர்களால் முன்பே தடுக்கப்பட்டும் மடமையினால் அஃது உன்னால் புரிந்து கொள்ளப்படவில்லை. எனவே நான் உன்னை கொடிய ராட்சசன் என்றே கருதுகிறேன். இது தவிரவும் இருளில் தமோ குணத்தில் நீ மூழ்கியிருக்கிறாய். இதனால் தான் நீ கோவிந்தனையும் பாண்டுவின் மகனான தனஞ்சயன் அர்ஜுனனையும் வெறுக்கிறாய். மனிதர்களின் மத்தியில் வேறு யார்தான் தெய்வீகமான நரனையும் நாராயணையும் வெறுப்பார்கள்? இதனால்தான் ஓ மன்னா துரியோதனா, Krishna நித்தியமானவன் என்றும் மங்காதவன் என்றும் அண்டம் முழுவதும் படர்ந்து ஊடுருவி இருப்பவன் என்றும் மாற்றமில்லாதவன் என்றும் ஆட்சியாளன் என்றும் அனைத்தையும் படைத்து தாங்குபவன் என்றும் உண்மையான இருப்பு என்றும் நான் உனக்குச் சொல்கிறேன். மூன்று உலகங்களையும் தாங்குபவன் அவனே. அசையும் மற்றும் அசையாத உயிரினங்களின் தலைமை தேவன் அவனே. பெரும் உரிமையாளன் அவனே. போராளி அவனே. வெற்றி அவனே. வெல்பவனும் அவனே. மேலும் இயற்கை அனைத்தின் தலைவனும் அவனே. நற்குணம் சத்வகுணம் நிறைந்தவனும் தமோ மற்றும் பேராசையின் குணங்கள் அனைத்திலும் விடுபட்டவனும் அவனே.
Krishna எங்கிருக்கிறானோ அங்கே அறம் இருக்கும். அறம் எங்கிருக்குமோ அங்கே வெற்றி இருக்கும். Krishna உடைய யோக மகிமையாலும் அவனது ஆன்ம யோகத்தாலுமே பாண்டுவின் மகன்கள் ஆதரிக்கப்படுகின்றனர். எனவே வெற்றி என்பது நிச்சயம் அவர்களுடையதே. நீதியுடன் கூடிய அறிவையும் போரில் பலத்தையும் பாண்டவர்களுக்கு எப்போதும் அளிப்பவன் Krishna னே. மேலும் ஆபத்துகளிலிருந்து எப்போதும் அவர்களை பாதுகாப்பவனும் Krishna னே. அனைத்துயிர்களில் ஊடுருவி இருப்பவனும் அருளுடன் எப்போதும் இருப்பவனுமான அவனே நித்திய தேவனாவான். நீ எவனை குறித்து கேட்டாயோ அவன் வாசுதேவன், Krishna என்ற பெயரால் அறியப்படுகிறான். தங்களுக்கென தனித்துவமான பண்புகளை கொண்ட பிராமணர்களும் சத்திரியர்களும் வைசியர்களும் சூத்திரர்களும் தங்கள் தனிப்பட்ட கடமைகளை ஆற்றி ஒடுங்கிய இதயங்களுடனும் பணிவுடனும் அவனையே சேவித்து வழிபடுகிறார்கள். துவாபரயுக முடிவின் நெருக்கத்திலும் கலியுகத் தொடக்கத்திலும் அர்ப்பணிப்புள்ள பக்தர்களால் சங்கர்ஷனுடன் அந்த பலராமனுடன் சேர்த்து பாடப்படுபவன் அவனே. யுகத்துக்கு பின் யுகத்தையும் தேவர்கள் மற்றும் மனிதர்களின் உலகங்களையும் கடலால் சூழப்பட்ட நகரங்கள் மற்றும் மனிதர்கள் வசிக்கும் பகுதிகள் அனைத்தையும் படைத்தவன் வாசுதேவனே, அந்த Krishna னே என்றார் பீஷ்மர். இந்த பகுதி விஸ்வோபாக்கியானம் என்று அழைக்கப்படுகிறது. இத்துடன் Bhishma Parvam பகுதி 66 Krishna மனிதனா என்ற பீஷ்மர் இப்பதிவு நிறைவுற்றது.